கூண்டோடு திமுகவில் இணைந்தாரா ஓ பன்னீர்செல்வம்? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எந்த கட்சி வெற்றியடையும் என்று நேற்று ஓபிஎஸ் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டுள்ளனர். எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டு இருப்பதாலும் அதிமுக தலைமையில் பல கட்சிகள் இணைந்து செயல்பட வேண்டும். ஆனால் எடப்பாடி அதற்கு இடையூறாக இருக்கிறார். நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருக்கும் வரை அதிமுக ஒரு இடங்களில் கூட முழுமையாக வெற்றியை பெறாது என்றும் மீண்டும் திமுகவிற்கே வெற்றி பிரகாசம் இருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டார், ஓபிஎஸ் அவர்கள் திமுகவின் மிக முக்கியமான நபராக மாறிவிட்டார் என்று எடப்பாடியின் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் முற்றிலும் இது தவறானது. ஏனென்றால் அதிமுகவின் நிலைமையை இப்படி கூறினாலாவது அதிமுகவின் தொண்டர்களும் எடப்பாடியின் ஆதரவாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் அவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அதிமுகவில் இருந்து திமுகவில் விலகி ஒட்டுமொத்தமாக திமுகவில் செந்தில் பாலாஜியை போல் இணைந்திருந்தால் என்றைக்கோ அவர் அமைச்சராக, நிதியமைச்சராக கூட அவர் திமுகவில் பொறுப்பேற்றிருப்பார். ஆனால் அவர் ஏன் அதை செய்யவில்லை? அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதற்கான ஒரு துளிகூட தன்னுடைய பங்களிப்பு அமைய வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் தற்பொழுது வரை அதிமுகவில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் வெற்றிக்காக தொடர்ச்சியாக பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் இதற்கு இடையூறாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் முதலில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அப்பொழுதுதான் திமுக தோல்வியடையும். இல்லை என்றால் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கும் என்பதைத்தான் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அவ்வாறு கூறியுள்ளார். ஆனால் இதை பற்றி எடப்பாடியின் ஆதரவாளர்களும் எடப்பாடியும் திமுகவில் ஓபிஎஸ் இணைந்து விட்டார், இவ்வாறு திமுகவில் இணைந்து விட்டதும் அதிமுகவை பற்றி குறை கூறி வருகிறார் ஓபிஎஸ் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுகவின் ஒட்டுமொத்த ஆதரவுக்கு தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளை இருப்பதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. நிச்சயம் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் இணையவில்லை, அவர் அதிமுகவில் தான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.